அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். ஹைட்ரோ கார்பன்கள் பாடத்திலிருந்து கோரி ஹவுஸ் வினை வழிமுறை, இந்த வினையை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வினை பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் வினை. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. கோல்பு மின்னார் பகுப்பு முறை, உட்ஸ் முறை மாதிரியே இங்கேயும் உயர் அல்கேன்களை தயாரிக்கலாம். ஆனால் இதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி, இந்த வினைக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோல்பு மின்னார் பகுப்பு முறை, உட்ஸ் முறையிலலாம் கார்பன் அணுக்கள் இரட்டை படையில் இருக்கிற அல்கேன்களை தயாரிக்க முடியும், சீர்மையான அல்கேன்களை மட்டுமே தயாரிக்க முடியும். ஆனால் கோரி ஹவுஸ் வினை வழிமுறையில் சீர்மையான அல்கேன்களையும் தயாரிக்கலாம், சீர்மை இல்லாத அல்கேன்களையும் தயாரிக்கலாம். இந்த அல்கேன்கள் நேர்ச்சங்கிலி, கார்பன் சங்கிலி நேர்ச்சங்கிலியாக உள்ள அல்கேன்களையும் தயாரிக்கலாம், கிளை சங்கிலி உள்ள அல்கேன்களையும் தயாரிக்கலாம். இந்த வினையில் ஆல்கைல் ஹாலைடும் லித்தியம் டை அல்கைல் குப்ரைட்டும் வினை புரிஞ்சு உயர் அல்கேன்களை கொடுக்க போகுது. இந்த வினை மூலமாக ப்ரொப்பேனை எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆல்கைல் ஹாலைடு இருக்குல்ல, இதுக்கு நம்ம எத்தில் புரோமைடை எடுத்துக்கலாம். எத்தில் CH3 CH2வா bromide Br. இது கூட யாரை ட்ரீட் பண்ணணும்? Lithium di alkyl cuprite. Di alkyl அப்படிங்கிறப்ப அல்கைலுக்கு ஆறா, டை அல்கைலா R2வா, R2 Cu, cuprite அப்படிங்கிறப்ப காப்பர் லித்தியம். ஸோ இதுதான் அதோட ஃபார்முலா. இப்போ நமக்கு ப்ரொப்பேன் தானே வேணும். இங்கே ரெண்டு கார்பன் இருக்குது. அப்போ இந்த ஆறுக்கு மெத்தில் ஒரே ஒரு கார்பன் இருக்கிற அல்கைல் தொகுதி போட்டால் போதும். ஸோ CH3 twice CuLi, இது டைமெத்தில் லித்தியம் டைமெத்தில் கிப்ரைட். என்ன விளைபொருள் கிடைக்குது பாருங்க. இந்த CH3 CH2 இதிலிருந்து ஒரு CH3, யார் இது? ப்ரொப்பேன். இப்போ மீதி யார் இருக்கான்னு பாருங்க. இதில் இருக்கிற இன்னொரு CH3, ஒரு CH3, இந்த Cu, இது Cu CH3 or CH3 Cu. மிச்சம் யார் இருக்கா? ஒரு எல்ஐ இருக்கும், ஒரு பிஆர் இருக்கும். LI BR. Okay, இங்கே நம்ம சேர்க்குற இந்த வினை காரணியை ஞாபகம் வச்சுக்கணும். இதை வச்சு தான் கோரி ஹவுஸ் வினை வழிமுறை. அப்போ வந்து எத்தில் புரோமைடை புரோப்பேனாக எவ்வாறு மாற்றுவாய் அப்படின்னு கேட்கலாம். அல்லது இந்த வினைக்காரணியை கொடுத்துட்டு இதை கொடுத்துட்டு இங்கே கொஸ்டின் மார்க் போடலாம், ஏ அப்படின்னு போடலாம். அல்லது இதை கொடுத்துட்டு இதை ஏன்னு போடலாம். ஸோ எப்படி டைரக்டாக கேட்டாலும் நமக்கு எழுத தெரியணும், இன்டைரக்டாக கேட்டாலும் நமக்கு எழுத தெரியணும். இந்த வினை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.